நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வண்டிகள் தேடுறீங்க அப்படின்னா நீங்க ட்ரிபிள் அப் கார்ஸ் வந்து வந்துடலாம். ஏன்னா டொயோட்டா ஃபார்ச்சுனரும் இருக்கு, பஜ்ரோ ஸ்போர்ட்ஸும் இருக்கு, ரெண்டுமே ஒரு ஜைஜாண்டிக்கான வண்டின்னு சொல்லாங்க. டீசல் வண்டி நல்லா மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல உங்களுக்காக நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ் தாங்க வந்து வந்திருக்கோம். எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஹைவே பாத்தீங்க அப்படின்னா டேரக்டா நம்ம திருச்செந்தூர் தான் போகுது. லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா ஆறுமுகநேரில இருந்து அடைக்கலாபுரம் போகக்கூடிய மெயின் ரோட்ல ராஜமாண்ணிய புரம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இவங்ககிட்ட இந்த டைம் பாத்தீங்கன்னா எண்டவர் ஒன்னு இல்ல ரெண்டு வண்டி, அதுவும் டாப் அண்ட் மாடல் வண்டி அவைலபிளா வந்து வந்திருக்கு. ஸ்விஃப்ட் இருக்கு. இந்த கொரலா அல்டிஸ் பாத்தீங்க அப்படின்னா சேல் ஆயிருச்சு. ஸோ இது வந்து இதுக்கு ஃபைனான்ஸ்க்கு வந்து மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து போலோ இருக்கு, ஆமியோ இருக்கு, இண்டிகா இருக்கு, அண்ட் ஈகோ இருக்கு. சைலோ டீ போர்டு நிறைய பேர் கேட்பீங்க, இன்னைக்கு இது அவைலபிளா இருக்கு. அண்ட் பாத்தீங்கன்னா சஃபாரில ஸ்டோம் அவைலபிளா இருக்கு. அண்ட் பஜ்ரோ ஸ்போர்ட்ஸ் இருக்கு, ஃபார்ச்சுனர் இருக்கு. இந்த மாதிரி நிறைய வண்டி. பீட்டு லோ பட்ஜெட்ல ஒரு பீட் ஒன்று வந்திருக்கு. இதெல்லாம் எங்க இருக்குன்னா நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல தாங்க இருக்கு. அதே மாதிரி மாடிஃபிகேஷன் பண்ண ஒரு பொலேரோவும் அப்டேட்ல இருக்கு. எல்லாத்தோட டீட்டெயிலும் இன்னைக்கு நம்ம வந்து ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ் யாசின் பாய்க்கு ஃபோன் அடிச்சுக்கலாம். அவங்க இன்னைக்கு இல்லை, ஆக்சுவலாக நம்ம வரதை வந்து சொல்லலை. கால் பண்ணுவோம்.
ஆ
ஹலோ, வணக்கம் யாசின் பாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர், சந்தோஷம். ஷாப் ரிவ்யூ எடுக்கிறதுக்காக வந்திருந்தோம், நீங்க இல்லை.
கொஞ்சம் வேலையா வெளியே வந்துட்டேனே, வண்டி எடுக்க வந்துட்டேன்.
ஓகே, ஆக்சுவலாக இன்னைக்கு வேற ஒரு ஷூட் விஷயமா வந்தோம். சரி வந்தோடனே ஓகே உங்கள்கிட்ட அப்டேட் இருக்குன்னு பார்த்தோம். ஆனால் ரெண்டு பிரம்மாண்டமான வண்டி இன்னைக்கு அப்டேட்ல இருக்கு.
எல்லாமே நம்மளோட பிரம்மாண்டம் தானே, ரெண்டு மட்டும் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா
டூர் காசு எல்லாமே பிரம்மாண்டமான வண்டி தான்.
சூப்பர். கண்டிப்பா இன்னைக்கு பட்ஜெட் எப்படி சொல்ல போறோம்?
இன்னைக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஒன்று பத்துல இருந்தே இருக்கு. சூப்பர்
ஆமா, ஒன்று பதினஞ்சுல இருந்து இருக்கு. மக்களுக்கு நல்லா பெஸ்ட்டா கொடுத்துருவோம், நல்ல வண்டியா கொடுத்துருவோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், சந்தோஷம்.
சரியானே?
அது இயர் எண்டு சேல் ஆஃபர்லாம் அடுத்து போடணும். புதுக்கடை ஓப்பனிங் அப்படியே டிலே பண்ணிட்டே இருக்கீங்க. எப்போ அடுத்து ஓப்பனிங், எப்போ கூப்பிடுவீங்க?
கண்டிப்பா எல்லாம் இறைவன் நடந்தானே எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அந்த இறைவன் அந்த டேட்டு கண்டிப்பா நான் இருப்பேன், அதை கண்டிப்பா திறப்பேன்.
ஓகே, சந்தோஷம். ஓகே, ரொம்ப நன்றி. நான் இப்போ வந்ததுக்கு என்னென்ன வண்டி இருக்குன்னு எல்லா வண்டியும் காமிச்சிடுறேன், மக்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ வந்தாங்கன்னா ரேட்டை பண்ணி கொடுக்குற வேண்டியது உங்கள் வேலை.
சரி சரி, கண்டிப்பா அதை பெஸ்ட்டாக நான் பண்ணி கொடுக்குறேன். நம்ம தான் தெரியும் உங்களுக்கு.
கண்டிப்பாக டெஃபினட்டா.
நம்ம எப்படி கஸ்டமர்கிட்ட எவ்வளோ கூட குறைச்சி பேசணும் வாங்கி கொடுப்போம்.
Super super. இந்த கொரலா அல்டிஸ் வந்து அட்வான்ஸ் ஆயிருக்குன்னு சொன்னாங்க, ஸ்டாப் சொன்னாங்க. அட்வான்ஸ் ஆயிருச்சோ?
அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. ஆமா, ஃபைனான்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஃபைனான்ஸ் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
கிடைச்சிட்டுனா ஆ மூவ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே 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 ஓகே.
ஆமா,
சரி சரி பாய், சந்தோஷம்.
சரிண்ணே, நன்றி.
நான் இப்போ ரிவ்யூ பண்ணிட்டு அப்படியே கிளம்புறேன். உங்களுக்கு முடிக்க கால் பண்ணுறேன்.
ஆ சரி, ஆ சரி, ஓகே.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல இப்ப நம்ம பாத்துருக்கிற வண்டி பாத்தீங்க அப்படின்னா ஃபோர்டு எண்டவர். ஃபோர்டு எண்டவர்ல இருக்கிறதுலே ஹையர் எண்ட் மாடல் தான் பாத்துட்டு இருக்கிறோம். ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ல இருந்து எல்லா ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, பேரலோட் கலர்ல வண்டி சும்மா அப்படி கெத்தா அன்னைக்கு கொடி போஸ்ட் எல்லாம் போட்டு சும்மா ஜம்முன்னு இருக்கு. Two thousand twenty six election வரப்போது அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு தரமான வண்டி சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸா இருக்கும். உள்ள அப்படியே இன்டீரியர்லாம் பாருங்களேன், அருமையா இருக்கும். பக்கெட் சீட்டு தான். ஃப்ளோர்லாம் பாருங்களேன், நீட்டா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். உள்ள பாருங்க, உள்ள இன்டீரியரை மட்டும் பாருங்க, தரமா இருக்கு. இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி வந்து லைவா இருக்கு, இன்சூரன்ஸும் கரண்டா இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அதுவும் லுக்கு பொறுத்த அளவுக்கு ரோட்ல போனா அப்படி கெத்தா இருக்குங்க, ஜம்முன்னு இருக்கும். கொடியை மட்டும் கட்டியாச்சுன்னா வேற லெவல்ல இருக்கும். வண்டிக்கு ரேட்டு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்றாங்க. இது பிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா ட்ரிபிள் அப் கார்ஸ் பொறுத்த அளவுக்கு நேர்ல வந்தா கண்டிப்பா நல்ல ரேட் கட்டாயம் இருக்கு. நிறைய பேர் ஈகோ புது வண்டி போடுற மாதிரி ஒரு ஐடியால இருந்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல ஒரு புது வண்டிக்கு ஈகோல அப்படியே வண்டி அப்படியே கண்ணாடி மாதிரி பல பலன்னு எடுத்து வந்து விட்டுருக்காங்க. நாலு டயருமே நல்ல ஃபுல் கண்டிஷன்ல. வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. மாருதி சுசுகி ஈகோல ஈகோ ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு சிங்கிள் ஏர் பேக்கோட வரக்கூடிய டைப்புங்க. உள்ளெல்லாம் பாருங்க, அப்படியே புது வண்டி எடுக்கிற மாதிரி நீங்க எடுக்கணும் அப்படின்னா நீங்க நம்ம டேரக்டா நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ் வந்து வந்துடலாம். வண்டிக்கு பட்ஜெட்டுமே பாத்தீங்கன்னா கம்மியா தான் சொல்றாங்க. சிங்கிள் ஏர் பேக் முதற்கொண்டு உங்களுக்கு வந்து வந்துருது, ஏசி எல்லாமே வந்து வந்துடும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க. இது பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட் கேட்டகரியில வண்டி தேடுறீங்க, அது மைலேஜ் நல்லா கிடைக்கிற மாதிரி அப்படின்னா உங்களுக்கான வண்டி தாங்க. ஒரு சூப்பரான வண்டி நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல வந்து எடுத்துட்டு வந்துருக்காங்க. இந்த வண்டியோட அப்படியே ஃபுல் டீடைலா பாக்குறதுக்கு முன்னாடி வண்டியோட அப்படியே நீங்க சுத்தி ஓவரால் பாத்துருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர், மார்க்கெட்ல ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. ஆனா நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல இன்னைக்கு கம்மி பிரைஸ்க்கு தான் அந்த வண்டியை வந்து கோட் பண்ண போறாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, அவ்வளவு தரமா இருக்குங்க. இன்டீரியர்லாம் பாருங்க, ஏசி எல்லாம் வந்துருது, மியூசிக் சிஸ்டம் எல்லாம் வந்து ஆட் பண்ணிருக்காங்க. இந்த வண்டிக்கு விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி எடுத்து அப்படியே வச்சு ஓட்டலாம். ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் மட்டும் தான் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ட்ரிபிள் அப் கார்ஸ் வந்தா இந்த ரேட்டையும் அடிச்சு பேசி கம்மி பண்ணி சூப்பர் பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கலாம். மஹிந்திரா சைலோல டீ போர்டு எடுக்கிற மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க டைரக்டா நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ் வந்து வந்துடலாம். ஏன்னா இன்னைக்கு டீ போர்டு வண்டி ஒரு டூரிஸ்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க நண்பர்கள் இந்த வண்டி எடுக்கலாம். நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு டி ஃபோர் வேரியன்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன், இன்டீரியர்லாம் லைட் செட்டப்லாம் கொடுத்து சூப்பரா வச்சிருக்காங்க. லைட் செட்டப் எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான். லைட் செட்டப் எல்லாமே நல்லா இருக்கும். ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. பின்னாடி சைடு ஸ்கிரீன்ல இருந்து எல்லாமே இது போட்டுக்கிறாங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங் தான். ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ் தான். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹேண்டில் கொண்டு கூட லைட்டிங் எல்லாமே வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. மஹிந்திரா சைலோ டீ போர்டு வண்டி தேடுறீங்கன்னா இல்ல உங்களுடைய ரிலேஷன் சைடில் யாராச்சும் ஃபேமிலி சர்க்கிள் தேடுறாங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு ரேட்டு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டும், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுக்கு. நீங்க ஆன்லைன்ல எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க. ஒரு பெஸ்ட் பிரைஸ் வேணும் அப்படின்னா நீங்க ட்ரிபிள் அப் கார்ஸ் தான் வந்து வரணும். ரொம்ப குவாலிட்டியா செவர்லெட் பீட் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி. அதுவும் ஃப்ரண்ட்ல இருந்து பாருங்க, ஏரியெல்லாம் கொடுத்து எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க.
லேட்டஸ்டா வேணும், அதே மாதிரி எனக்கு வந்து மைலேஜ் நல்லா கிடைக்கணும் அப்படின்னா நீங்க பீட் எடுத்துடலாம். உங்களுக்கு ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான மைலேஜ் மைலேஜ் தரக்கூடிய வண்டி பீட் அப்படின்னு சொல்லலாம். பீட் எல்எஸ் வேரியன்ட் வந்து அவைலபிளா வந்து வந்திருக்கு. A C, power steering, power windows வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, டச் ஸ்கிரீன், ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. அதுவும் எக்ஸ்ட்ரா அலாய் வீல், எல்லா வீலுமே பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அலாய் வீல் வந்து போட்டுக்கிறாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன், அலாய் வீல் எல்லாம் அப்படியே காமிச்சிருங்க. வண்டிக்கு ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுக்கு இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு சூப்பரான பட்ஜெட் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும் சொல்றாங்க. இந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரமும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. ஒரு டீசல் வண்டி நல்லா மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. எக்ஸ்ட்ரா அலாய் எல்லாம் போட்டு வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல ரெண்டாவதா பாக்குற இந்த எண்டவர் பாத்தீங்கன்னா இதுவும் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் தான். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்க அப்படின்னா மூணு ஓனர் கண்டிஷன்லாம், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே லைவா இருக்கு. வண்டி இதுவும் பாத்தீங்கன்னா டாப் மாடல் தான். அந்த வண்டியில உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கிட்டத்தட்ட extra fittings, subwoofer, amp, touch set, three sixty degree camera அந்த மாதிரி ஃபுல்லா இருந்துச்சு. ஸோ இதுல ஆப்ஷன்ஸ் கம்மி, பட்ஜெட்டுமே உங்களுக்கு கம்மியான பட்ஜெட். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். ரே டிஃபாகர், பேக் வைப்பர், நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்குங்க. உள்ள அப்படி இன்டீரியர் மட்டும் பாருங்க, இன்டீரியர்லாம் அருமையா இருக்கும். சீட் எல்லாமே லெதர்ல வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட் மட்டும் ஃபேடா இருக்குங்க, மற்றபடி எல்லா சீட்டுமே நல்லா நீட்டா இருக்கு. டபுள் ஏர் பேக் வந்துடும். A C, power steering, power windows, roof A C, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சலாத வண்டி. அதுவும் ஃபோர்ட் டைப்ல இருந்து உங்களுக்கு ஃபோர்டு கம்பெனில இருந்து ஃபோர்டு எண்டவர், அதுவும் two thousand twenty six election வரப்போது உங்களுக்கு ஒரு வண்டி நல்லா பிராண்டடா வேணும், வண்டி இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே கம்பீரமா வேணும்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டிக்கு ரேட்டு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் மட்டும், அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே லைவா இருக்கு. மிஸ் பண்ணிடுறாங்க. ஒரு செவன் சீட்ல ஒரு தரமான கார். நிறைய பேர் இப்போ லேட்டஸ்டா வரக்கூடிய எனக்கு ஸ்விஃப்ட் வேணும்பா அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஸ்விஃப்ட் வந்து அவைலபிளா இருக்கு. விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி. வண்டியோட லுக்கை பாருங்களேன், அந்த ஃப்ரண்ட் பேஸோட இருக்கு. இப்போ வரக்கூடிய நியூ ஸ்பேஸ் பிளிட்டோட உங்களுக்கு வந்து வருது. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் ஆகட்டும், அந்த மிரர்லாம் பாருங்களேன், அப்படியே ஷார்ப் மாதிரி கொடுத்துருக்காங்க. வண்டி லுக்கே அப்படி இருக்கும். நாலு டயருமே புத்தம் புது டயர் வந்திருக்கு. A C, power steering, power windows. எனக்கு ஃபீச்சர்ஸ்க்குலாம் நிறைய வேணும்ப்பா, அதுவும் எனக்கு மாருதி பிராண்ட்ல வேணும்னு கேட்கறவங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இந்த வண்டி வந்து அவைலபிளா வந்து வந்திருக்கு. தொண்ணூத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. டச் செட்ல இருந்து ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சலாத வண்டிங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, அவ்வளோ தெளிவா இருக்கு. சீட் எல்லாமே அப்படியே நியூ கண்டிஷன்ல சீட் கவர்ஸ் எல்லாமே வந்து பண்ணிருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும். இன்னைக்கு மார்க்கெட்ல எங்க வேணா ஸ்விஃப்டோட பிரைஸை கம்பேர் பண்ணி பாருங்க. நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல கண்டிப்பா இது ஒரு பெஸ்ட் பிரைஸா இருக்கும். கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வண்டிகள் தேடுறீங்க அப்படின்னா நீங்க ட்ரிபிள் அப் கார்ஸ் வந்து வந்துடலாம். ஏன்னா டொயோட்டா ஃபார்ச்சுனரும் இருக்கு, பஜ்ரோ ஸ்போர்ட்ஸும் இருக்கு. ரெண்டுமே ஒரு ஜைஜாண்டிக்கான வண்டின்னு சொல்லாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பஜ்ரோ ஸ்போர்ட்ஸ் பாக்குறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கும், தெளிவா இருக்கும். வண்டியோட அப்படியே லுக் எல்லாம் பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. பஜ்ரோ ஸ்போர்ட்ஸ் நிறைய பேர் கேட்கிற பஜ்ரோ ஸ்போர்ட்ஸ் நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல வந்து அவைலபிளா வந்து வந்திருக்கு. உள்ள அப்படியே இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாத்துருங்க. ரெண்டே ஓனர் தான், எல்லா ஆப்ஷனும் வந்துடும். A C, power steering, power windows, air bag, இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்கு. உங்களுக்கு ஃபார்ச்சுனருக்கு ஈக்குவலான வண்டின்னு சொல்லலாம். புல்லிங் பவர் நல்லா ஜாஸ்தியா இருக்கக்கூடிய வண்டி. பிக்கப்லாம் தாறுமாறா இருக்கும். அப்படி வெரைட்டி ரோட்ல போகணுமா அதுக்கேற்ற ஒரு சூப்பரான வண்டி.
முக்கியமா அரசியல் தோரணையா இருக்கக்கூடிய வண்டி. வண்டிக்கு ரேட்டு ஆறு லட்சத்தி இருபதாயிரம் மட்டும் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்லங்க. அடுத்து நம்ம பாக்குறது டொயோட்டா ஃபார்ச்சுனர், ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். வண்டியோட அவுட்லுக்ல பாருங்க. இதுவும் ஃபார்ச்சுனர்ல உங்களுக்கு டாப் மாடல் தான். நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டியில ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா உள்ள இன்டீரியர்ல A C, power steering, power windows, steering mounted audio கண்ட்ரோல்ல இருந்து எல்லாமே வந்து வந்துடும். ஃபுல்லாவே லெதர் சீட்டு, சீட் எல்லாமே மோட்டரைஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து வந்துருங்க. உள்ள இன்டீரியர் அப்படியே லைவா காமிக்கிறாங்க, எப்படி இருக்குங்கிறத அப்படியே பாருங்க. ரேட்டு பத்து லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும் சொல்றாங்க. பத்து லட்சத்தி நாற்பதாயிரமும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி இருந்தீங்களா. வண்டி பார்க்கக்கூடிய லொகேஷன் நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல தான் பார்க்கணும். நேரில் வந்து பாருங்க, வண்டி கண்டிப்பா பிடிக்கும். ஒரு பெரிய வண்டி, ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கோட, அதுவும் எலெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கம்பீரமான வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டி சூப்பராக இருக்கும். பத்து லட்சத்தி நாற்பதாயிரம், அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா நெகோஷியபிள் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நிறைய பேர் டாடா சபாரில ஸ்டோம் வேணும்னு கேட்பீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமா சென்னை நம்பர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்கு டிஎன் ஐம்பத்தி ரெண்டு நம்பர்ல ஒரு டாடா சபாரி ஸ்டோம், அதுவும் V X top end model. Top end மாடல்ல என்னென்ன ஃபீச்சர்ஸ் வரும் அப்படின்னா அலாய்வில் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ஃபீச்சர் நல்லா இருக்கும். அண்ட் உள்ள இன்டீரியர்ல லெதர் சீட் கவர்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. வண்டியினுடைய கலருமே ஒரு அட்ராக்ஷனான கலர். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு விஎக்ஸ் டாப் மாடல் வண்டி தான். உள்ள இன்டீரியர் அப்படியே லைவா பாத்துருக்கேன். ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். ரியர் ஏசி கால் பக்கம் வந்துடும் வந்துடும். அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குங்க. இதுவுமே ரோட்டு ஆன் ரோடு கிங் அப்படின்னு சொல்லலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டும் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து தாராளமா எடுத்துக்கலாம். நிறைய பேர் டாடா சபாரி ஸ்டோம் கேட்டீங்க. அதுவும் ஹைட் அதிகமா இருக்கும் வண்டி. அப்படி சீட்ல ஏறி உட்கார்ந்தாலே அப்படி ஹைட் அதிகமா இருக்கனால ரோட்டை ரூல் பண்ற மாதிரியான ஒரு கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டாடா சபாரி ஸ்டோம் வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரே ஓனர் கண்டிஷன்ல எனக்கு பொலேரோ வேணும், அது கம்மி பட்ஜெட்ல வேணும்னா இந்த வண்டி சூப்பரான சாய்ஸா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் இந்த வண்டியில மட்டும் இருக்கு. எக்ஸ்ட்ரா லைட்ஸா இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா பம்பரா இருக்கட்டும், extra balloon tyre, extra alloy wheel இந்த மாதிரி போட்டு வண்டி அப்படி ஒரு லுக்கை வந்து அப்படி பிரீமியம் லுக்குக்கு வந்து மாத்திருக்கலாம். உள்ள இன்டீரியர்ல பாத்தீங்கன்னா சீட் கவர் அந்த மாதிரி இருக்கும். சீட் கவரா இருக்கட்டும், இன்டீரியர்ல உங்களுக்கு அப்படியே அந்த டேஷ்போர்டோட அமைப்பு, இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா யூனிக்கா வந்து பண்ணிருக்காங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்லாம் பாருங்க, உங்களுக்கு இப்போ லேட்டஸ்டா வர வண்டியில மாதிரி அந்த மாதிரி வந்து டிசைன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரே ஓனர் தான், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரேட்டு நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு பொலேரோ கொடுத்துலாம்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தரதுக்கு நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல ரெடியா இருக்கிறாங்க. வல்ஸ்வாகன் போலோ தான் பார்க்க போறோம். அதுவும் பிளாக் கலர்ல கிராஸ் போலோ அப்படின்னு சொல்லுவாங்க. வண்டியோட லுக் எப்படி இருக்கு தெரியுமா? வண்டி எல்லாமே சூப்பரா இருக்கும். Highline top end model, A C, power steering, power windows, air bag, rear defogger, back wiper, reverse camera, sensor, ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சலாத வண்டி. அதுவும் குவாலிட்டி, பாடி குவாலிட்டி சொல்லி ஆகணும், அந்த அளவுக்கு அப்படி நச்சுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, டீசல் வேரியன்ட் தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்படிங்கனால உங்களுக்கு ஒரு லேட்டஸ்ட் லுக் ஸ்டீரிங் வந்து வந்துடும். A C, power steering, power windows, infotainment system எல்லாமே வந்து உங்களுக்கு இன்பில்டாவே எல்லாமே வந்து வந்துடும். நாலு டயருமே நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கிற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டே ஓனர், ரேட்டு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பாக்குற வண்டி எனக்கு அதை விட எனக்கு கொஞ்சம் ஷிடன் டைப்பா கேட்கறவங்களுக்கு Volkswagen Ameo same as usual உங்களுக்கு இது வந்து வென்டோல வரக்கூடிய அஸ்யூஷுவல் அதே இன்ஜின் வந்து வந்துடும். இதுவும் டீசல் வேரியன்ட் தான். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. எனக்கு லேட்டஸ்டா வேணும்னு கேட்கறவங்களுக்கு இந்த வண்டி சூப்பரான சாய்ஸா இருக்கும். பெட்ரோல் வண்டி கிடையாது, முக்கியமா டீசல் வண்டி. மைலேஜ் நல்லா கிடைக்கும். A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துருது. உள்ள அப்படியே உங்களுக்கு இன்டீரியர்லாம் காமிச்சிடறேன் பாருங்க. இன்டீரியர்லாம் பாருங்க. இன்டீரியர் ஆம்பிஷன் லைட்டா இருக்கட்டும், A C, power steering, power windows. ஒரு லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். நான் ரேட்டு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்றாங்க. இந்த ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்லங்க. கண்டிப்பா நேர்ல வந்தா அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய இந்த ஆமியோட பட்ஜெட்டை கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு பேசி வந்து எடுத்துக்கலாம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தரமான காரோட அப்டேட் வேணும், அதுவும் ட்ரிபிள் அப் கார்ஸனோட அடுத்த அப்டேட் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்த அப்டேட்ல இன்னும் தாறு மாற நிறைய வண்டி வந்துட்டே இருக்கு அப்படின்னாப்ல. அடுத்த அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.